SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம், வாக்கு, வருமானம் இந்த இந்த இடத்துல வந்து வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். வக்ரம் பெற்று சஞ்சாரம் பண்றதுனால வந்து குடும்பத்துல சின்ன பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாமே இருக்கும். வருமானத்துல பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை யாருக்கு தாங்க இருக்கு? ஓகேங்களா? அப்படின்ட்டு மகர ராசிக்காரங்க எல்லாத்தையும் அழகா சமாளிச்சு மேலே வந்துடுவீங்க. இதுதான் மகர ராசிக்கா இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தனி சிறப்பே வந்து இதுதான். எவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரிதான், எல்லாத்தையும் வந்து தட்டி தூக்கி போட்டு வந்து வந்துட்டே இருப்பீங்க. அந்த ஒரு தைரியம் தான் மகர ராசிக்காரங்களுக்கு வந்து மேன்மேலும் வளர்றதுக்கான எல்லா விதமான வாய்ப்போடையும் கொடுக்குது. எல்லா விதமான உங்களுக்கு தேவையான எல்லா விதமான விஷயத்தையும் வந்து உங்களுக்கு கொடுக்கறதே வந்து உங்களுடைய முயற்சிகளும் உங்களுடைய தன்னம்பிக்கை மட்டும்தான். குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்துல ராசி அதிபதி வக்ரம் பெற்று சஞ்சாரம் பண்றதுனால குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தூர தேசம் போய் சில வேலைகள் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப பேர் போயிருப்பீங்க இந்த டயத்துல. அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஒரு இடத்துல இருக்கிறப்போ வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சிக்கல் பிரச்சனை இருக்கு அப்படின்னா வந்து அந்த இடத்த விட்டு விலகி போறது நல்லது தானே. அதானுங்க, அதானே ரொம்ப சிறப்பு. மகர ராசிக்கு வந்து ப மகர ராசிக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி, உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான். அந்த புதன் பகவானும் இப்போ வக்ரகத்தில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. என்னப்பா ராசிதிபதியும் வக்ரத்துல இருக்காரு, பாக்யாதிபதியும் வக்ரத்துல இருக்காரு. அப்ப என்னதான் நடக்கும்? உங்களுடைய முயற்சிகள் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். ஓகேங்களா? தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களுடைய முயற்சிகளை தளராம ரொம்ப கவனமா இருந்துவோங்க. அப்போ இந்த இந்த இயற்கையே வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் நடத்தி கொடுக்கும். தன்னம்பிக்கை வந்து தளர விட்டுறாதீங்க. தன்னம்பிக்கை தளர விடாம அந்த அப்படி ஒரு பிடிப்போம் இல்லைங்களா, அந்த பிடி வந்து இரும்பு பிடியா இருக்கும். இரும்பு பிடியா இருந்து வந்து நீங்க எல்லா விஷயத்தையும் எல்லாமே எல்லாமே சக்சஸ் பண்ணிடலாம். இந்த மா இந்த வாரத்துல வந்து பன்னிரெண்டாம் தேதி வந்து தொழில் தொடர்பான விஷயத்துல வந்து நீங்க கவனத்தை கவனம் செலுத்துவீங்க. தொழில் தொடர்பான விஷயங்களை வந்து முயற்சிகள் பண்ணுவீங்க. தொழில் தொடர்பான பேச்சுவார்த்தைகளுக்கு போவீங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக கான்ட்ராக்ட், புதுசு புதுசாக ஆர்டர்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு வருவீங்க. தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து மிக மிக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதுல வந்து தொழில் தொழில் வந்து லாபத்தை ஏற்படுத்துற மாதிரியான என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக எல்லா விதமான விஷயத்தையும் தெளிவாக முடிச்சுக்கிட்டு வந்துருவீங்க இந்த டயத்துல. அப்புறம் பதிமூணு பதினாலு இந்த நாட்கள் வந்து புதிய முயற்சிகள் நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த புதிய முயற்சிகள் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எல்லாமே தாங்க புதிய முயற்சிகள். எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் சரிதான். திருமணம் தொடர்பான விஷயங்களை பேசுங்க. ரொம்ப நாளா விடுபட்டு போயிருந்துப்பா இப்ப போய் பேசலாமா? தாராளமா போய் பேசுங்க. போய் பேசுனீங்கன்னா அது வந்து நல்ல நல்ல கை கூடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயம். ரொம்ப நாளாக வந்து ஒருத்தன் வந்து ஒருத்தர் கான்ட்ராக்ட் தர்றேன் அப்படின்னா, இல்லை அப்படின்னா ரொம்ப நாளாக வந்து ஒருத்தர் வேலை தரேன்னு சொன்னா அதுக்கப்புறம் வந்து நம்மளை கூப்பிடவே இல்லை, தாராளமாக நீங்களே போய் பேசுங்க.
நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இப்போ பதிமூணு பதினாலு கூட்டு தொழில் பண்ணவங்களா இருந்தாலும் சரிதான், சொந்த தொழில் பண்ணவங்களா இருந்தாலும் சரிதான், இந்த டயத்துல லாபங்கள் அதிகரிக்கும். பண வரவு வந்து பதிமூணு பதினாலு தேதிகளை உங்களுடைய கைகளுக்கு பண வரவு வந்து நிற்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறு இந்த நாட்களில் வந்து லாங் ட்ராவல் போவீங்க. லாங் ட்ராவல் போகிறதுக்கு எல்லாமே பிளான் பிளான் எல்லாமே பண்ணுவீங்க. லாங் ட்ராவல் போய் அங்கே போய் அங்கே அந்த வேலைகள்லாம் பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாக்கள் எல்லாமே பண்ணுவீங்க. அந்த அந்த இடத்துல வந்து அதாவது ஒரு ஒரு ஜாலியான ஒரு ட்ரிப்பு கூட போகலாம். இல்லை தொழில் சம்பந்தமான விஷயமா கூட வந்து இந்த டேட்டில் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஒரு ஸ்தல யாத்திரை, ஒரு தெய்வீக சம்பந்தமான விஷயங்களை போகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த டயத்தில் ட்ராவல் ட்ராவல் பண்ணுவீங்க. இந்த டயத்தில் பதினஞ்சு பதினாறு இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா லாங் ட்ராவல் பண்ணுவீங்க. வீட்டில், அதாவது வீட்டில் இருக்க மாட்டோம் நம்ம, ஓகேங்களா? அப்படியே வீட்டில் இருந்தால் கூட காலையில் கிளம்புனதுக்கப்புறம் காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே கிளம்பி போடுவீங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக எல்லாரும் எல்லாரும் தூங்கி நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த டயத்துல வீட்டுக்குள்ளேயே வருவீங்க. இது மாதிரியான டை இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த டயத்தில் நடக்கும். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயத்துக்காக வந்து ரொம்ப பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போய் அங்கேயே தங்கி இருந்து அந்த ரெண்டு நாட்கள் வந்து பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயத்தை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வருவீங்க. அப்புறம் பதினாறு பதினேழு இந்த நாட்கள் வந்து பதினேழு பதினெட்டு இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் பார்த்துட்டே இருப்பீங்க. தன்னம்பிக்கைன்னு சொன்ன இல்லைங்களா ஆரம்பத்தில், அந்த தன்னம்பிக்கையினுடைய மறு உருவமாக வந்து இந்த நாட்களில் இருப்பீங்க. பதினேழு பதினெட்டு இந்த நாட்களில் எல்லா வேலைகளும் ரொம்ப அற்புதமாக பார்த்துட்டு இருப்பீங்க. மனசு சுறுசுறுப்பாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும். எல்லார்கிட்டையும் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக அழகாக எல்லா வேலை, ஒரு வேலை வாங்குறவங்கிட்ட வந்து அழகாக வேலை வாங்கிடுவீங்க. பெரிய தொழிலதிபராக இருக்கிறவங்க வந்து இந்த டயத்தில் புதுசு புதுசாக வந்து எல்லா வேலைகளும் பண்ணுவாங்க. நம்மளுடைய உங்களுடைய பிஸ்னஸ் வந்து வேற லெவலில் கொண்டு போகிறதுக்கு என்னென்ன ஐடியாக்கள் எல்லாம் பண்ணலாமோ இந்த டயத்தில் உங்களுக்கு எல்லாமே இந்த ஐடியாக்கள் எல்லாமே வந்து கொட்டும். அந்த அளவுக்கு வந்து இந்த பதினேழு பதினெட்டு தேதிகள் வந்து ரொம்ப சிறப்பான நாள், ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். மகர ராசிக்காரங்க இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காளி தேவி வழிபாடு மிக மிக சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு மிக மிக சிறப்பு. இதனால வந்து இதனால வந்து வக்ரகதியில் இருக்கிற சனி பகவானுடைய அந்த வக்ரத்தினுடைய உக்ரம் குறையும். காளி அதாவது காளி தேவி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த வழிபாட்டின் மூலமா தொழில தொழில ஏற்பட்ட அதாவது சுணக்கம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, தொழில ஏற்பட்ட அந்த மந்த நிலை எல்லாமே விலகிடும். பண வரவு வந்து அதிகமாக இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். குழந்தைகளுடைய படிப்பில் முன்னேற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவு ரொம்ப சிறப்பா இருக்கும். இதுவரைக்கும் மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.